அப்படியே ஆகட்டும்.
ஆ பார்க்கலாம் வாங்கடி. தங்க படையெடுத்து போவோம் என்று வரும்போது ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது.
கத்தி ஹே, எப்படி?
நம்ம படையெடுத்து போகலாம் அப்படி என்று வரும்போது ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது.
ஏ, ஆமா
கண்காவல் கூவுகிறது. ஒரு எச்சரிக்கை.
ஆ, எச்சரிக்கை. ஆமா,
யாரா இருந்தாலும் சரி, நாம வைக்கக்கூடிய பந்தயத்தில் ஜெயம் பெற வேண்டும்.
ஏ, சரி, ஆமா.
அப்படி ஜெயம் பெற்றால் அப்படி ஜெயம் பெற்றால் அந்த ஜெயம் பெற்ற வீரனுக்கு கட்டிக்க பெண்,
ஏ, ஏ, அப்படியா?
கட்டிக்க பெண் அப்படின்னு போர்டில் எழுதி கட்டுக்க முன்ன.
பெண் அப்படியா?
ம்
அப்படியே ஆகட்டும்.
பொசுக்கணும் இல்ல. எந்த வீரன் நாங்கள் வைத்த பந்தயத்தில் ஜெயம் பெற்றாலும் சரி, ஜெயம் பெற்ற வீரனுக்கு கட்டிக்க பெண் தருகிறோம்.
ஏ, ஏ, உண்மைதான்.
எங்களுடைய ஆரவள்ளிகள் கூட்டம் எச்சரிக்கை.
ஏக்கா அக்கா, நமக்கு தான் கல்யாணமே ஆகலையே, எப்படி நம்ம கட்டிக்கு போயிட்டு தரது?
தரண்டி
எப்படி?
கட்டிக்கு பொண்ணு கொடுக்குறோம்.
ஏ, ஒரு பேச்சுக்கு சொல்றாங்க.
அப்படி ஒரு பேச்சுக்கு.
ஒரு பேச்சுக்கு.
ஜெயிக்க
ஏ,
ஆ
போறேனா நம்ம மந்திரம் தந்திரம் உடையவங்க, கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சக்தி வாய்ந்தவங்க, நம்ம கிட்ட ஜெயிக்க போறேனா?
உண்மைதான் உண்மைதான். சரி சரி,
அதற்காக ஒரு எச்சரிக்கை, ஒரு பேச்சு, எச்சரிக்கை இருக்குது.
சரி சரி, அப்படியே ஆகட்டும். அப்படியே ஆகட்டும்.
பார்க்கலாம். ஆ கமான்.
மகாராஜா,
ஆ என்ன இப்ப போட்டு எழுதிட்டாளா?
ஆ
ஆ மகாராஜா
ஆகட்டும் நண்பா, இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
எங்க விழுந்துக்கிறேன் தெரியுமா?
எங்க
தெங்கனி கோட்டைக்கு.
டேய்,
ஓ ஆயா திட்டு முண்டை வந்ததுல எனக்கு சாவடிக்கிறதுக்கே தரக்கிறான்.
வா.
கோமாச்சியில போற பத்தியா
டேய், இப்ப நேரான நேர் கிழக்கு நெல்லூர் பட்டினம் வந்திருக்கிறோம்.
ஆ ஆமா, பட்டினம் வந்திருக்கிறோம்.
உள்ள போதா இருந்தாலும் அனுமதி இல்லாத போக கூடாதான்.
ஆமாங்க.
இது என்னமா எழுதி இருக்கிறாங்க, அங்க நின்று வாசித்து பார்த்தது என்கிட்ட சொல்லு.
ஆ ஓ நல்லா படிச்சு பார்க்கலாங்கிறீங்க. அடே நேரான நேர்கிழக்கு நெல்லூர் பட்டினம். பட்டினத்துக்குள்ள யாரு வந்தாலும் சரி, ஆரவல்லி சூரவல்லி வச்ச பந்தயத்துல செவிச்சு விட்டால் ஆச்சுது, இல்லையேன்
ஆ ஆ
அவங்களுக்கு
செவிச்சா கட்டிக்க பொண்ணு, செவிக்காது விட்டால் அவங்களுக்கு இது என்ன பண்ண கட்டிக்கு பொண்ணு கொடுக்குறேன்னுக்குறாங்க.
இதை தரவங்கிட்ட சொல்லக்கூடாது, இதை தரவங்கிட்ட சொல்லக்கூடாது. ஆ
அப்பனா அந்த பந்தயத்துல அவர் செவிக்கிட்டோம், பொண்ணு நாம கட்டிக்கிட்டு போயிடலாம்.
ஆ ஆமா,
அதனால இந்த பொண்ணுங்கிற விஷயத்தை மட்டும் சொல்லவே கூடாது.
சொல்லவே கூடாது.
மகாராஜா அப்படியே மறைச்சு பண்ணோம்.
ஆமா,
எப்படி? ஆ மகாராஜா,
எப்படியோ பொழைச்சிக்கிட்டான்.
ஆ சபாஷ், படிச்சியா?
மகாராஜா படிச்சிருக்கிறேங்க.
எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ சொல்லு.
நேரான நேர்கிழக்க நெல்லூர் பட்டினம்.
ஆ ஆ
அந்த பட்டினத்துக்குள்ள ஆறு வந்தாலும் சரி, அங்க ஆண்கள் வாடியே வீசக்கூடாதான்.
சரி. அப்படியா?
ஆமா, யாரு வந்தாலும் சரி, வந்தா அவங்க என்ன வைக்கக்கூடிய பைந்தியத்தை செவிச்சா லாச்சு தான், இல்லையா அவங்களுக்கு நம்ம பணிவிடை செய்யணுங்க.
உள்ள சென்று ஆ வைக்கக்கூடிய பந்தயத்தை ஆ
அப்படி
ஆரவல்லி மாதிரி வைக்கக்கூடிய பந்தயத்துல வெற்றி பெற்றால் அவங்க நம்மளுக்கு அடிமை.
ஆச்சுது. ஆமா, ஆ அவங்களுக்கு அடிமை.
வெற்றி பெறவில்லைனால் நாம வந்து அவங்களுக்கு அடிமை.
அது
ஏண்டா ஒரு பொட்டை பொம்பளை காரோ ஒரு சோரஞ்செய்யும் கம்ம நாட்டி பொம்மைச்சாடி அவங்க வைக்கக்கூடிய பந்தயத்தை நம்ம வெற்றி பெற முடியாதா?
ஆ மகாராஜா, அப்படியே நீங்க போய் ஒரு வேளை செவிக்காத விட்டுட்டா செவிக்காத விட்டுட்டா நான் ஒரு வேலை சொல்றேன் கேளுங்க.
ஆ ஆ சரி.
இருப்பா, வேலை சொல்றேன் கேளுங்க.
ஆ ஆ சரி.
நீங்க என்ன தெரியுமா வேலை செய்யணும்? மேல் வேலையில நீங்க செய்யுங்க. என்னென்ன வேலை தெரியுமா?
என்ன?
கொண்டு போய் விறகு கொண்டு வர்றது, இப்படி தண்ணி காய் வச்சு கொடுக்கறது, போய் சோறு ஆக்கி கொடுக்கறது, இந்த பாத்திரம் விளக்குறதா நீங்க செய்யுங்க.
ஆ ஆ சரி. ஆ
அவங்களுக்கு சோப்பு போட்டு விடுறது, அவங்களுக்கு குழாய் கழுவி விடுறது,
ஆ ஆ
நான் சொல்றேன்
அவங்க கீழ் பண்டத்தை எல்லாம் கழுவி விடுறதுக்கு, அதுக்கெல்லாம் நான் போயிடுறேன்.
சரி.
அவங்களை பொட்டு அடிக்கிறதுக்கு, பவுடர் அடிக்கிறதுக்கு, அதுக்கு நான் போயிடுறேன்.
ஆ ஏன் பட்டிக்கார தம்பி, இவர் அடி வேலையெல்லாம் இப்படி செய்யறவரான், மேலு வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டு இப்படி செய்யும் போது பார்த்துட்டு இருக்கிறதாம்.
ஓ ஆ ஏங்க கஷ்டமான வேலைங்க இதுதான்.
ஆ அப்படி செய்யற அடி வேலை.
அதெல்லாம் ஈஸியான வேலை.
ஆ
அதெல்லாம் அதான் உங்க அம்மா. அதெல்லாம் ஈஸியான வேலைங்க.
என்ன தம்பி ஒன்னும் சொல்லல. அந்த சீனா தான் கட் பண்ணிவிடு.
அங்க யூடியூப்ல போனுச்சுன்னா வைய, உங்க அம்மா எங்கனாலும் துரத்தி பிடிச்சி வெட்டுவேன்.
ஆ டேய் ஏய் நான் யூடியூப் அப்படின்னு சொல்ல
ஆ
தங்கைகளே,
இப்ப ஆரவல்லி வைக்கக்கூடிய பந்தயத்துல வெற்றி பெற வேண்டும்.
ஆ ஆமா.
இப்பதோ ஆராய்ச்சி மணி இருக்குது, அது அட்ரா ஆகட்டும், அட்ரா பண்ணு.
ஆ அட்ராமணியா. ஏய் நீங்க மணி மட்டும் அடிக்கிறா.
இருக்கிறது
அக்கா, யாரோ ஒருவர் அந்நியர்கள் நம்மளுடைய நாட்டை தேடி வருவது போல் தெரிகிறது.
தெரியுது.
ஆராய்ச்சி மணி அடிக்கிறது, கல்சேவல் கூவுகிறது,
ஓஹோ,
ஆ
என்னவென்று தெரியவில்லை. யார்
தங்கா, அதுக்கு ஒரு வழி செய்ய வேண்டாம்.
எப்படி?
நாம மந்திர சக்தி உடையவன்.
உண்மைதான்.
மூணு மணி ஆகி விடுங்க.
அப்படியாகட்டும், வாடா.
ஆ, மூணு மணி மந்திரத்தை ஆகி விடுங்க.
மேல கீழே பவுடர் ஆச்சு.
ஏய் சேர தம்பி, ஒரு ஆள் இருக்கான். ஆ இதோ நண்பா, மூடு பணி பணி உச்சரித்திருக்கார்கள்.
ஆ ஆமா.
ஒரே மூடு பணி பணியா இருக்குது.
ஆ
இதை நம்ம அம்மா கொடுத்துருக்கிற திருநீர் பண்டாரப்பட்டி சுக்குமான் தடி, இதை போட்டால் போதும், அது எல்லாமே விலகி போய்விடும்.
ஆ ஆ ஆமா.
ஓ தாயே சக்திக்காரி அம்மா போறா.
போடுங்க.
ஐயோ, மூணு மணி எல்லாம் மாறிவிட்டதே.
ஆ
ஐயோ, என்ன செய்வேன்?
முண்டா
தங்கம், மூணு மணி எல்லாம் மாறிவிட்டது.
கொட்டாங்கடி, உன் மூடியெல்லாம் கொட்டி போற நீ கொட்டாங்கடி.
ஆ சரி.
மூணு மணி மாறிவிட்டது. யாருன்னு தெரியவில்லை.
ஏ
தீர விசாரிப்போம்.
ஆ ஆட்டுப்பா ஆட்டுப்பா.
அட கண்ண கண்ண எந்த ஊரு?
உங்களை நாளாக்கிருக்க நீ.
எந்த ஊரு? அட கண்ணா கண்ணா எந்த ஊரு? கண்ண கண்ண கண்ணா எந்த ஊரு?
இப்ப அவங்க பாடுற மாதிரி தான் நாம சொல்ல முடியும்.
ஆமா.
அழகிய சொல்லு தங்கா.
ஏன்னா அதை வச்சுதான் யாரு யாரோன்னு தான் போவோம். இப்படி இப்படியே வச்சுக்கலாமா?
ஏய்
நல்லா விவரமா. ஆ போட ஆட்டம்.
தள்ளி போடு, தள்ளி போடு, ஓரம். ஆ அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
எங்கிருந்து எங்க வந்த, எங்கிருந்து இங்கே வந்த, ஆடா எங்கிருந்து இங்கே வந்த, எங்கிருந்து இங்க வந்த?
ஆ உள்ள போடு. ஆ
வந்தவழி சொல்ல வேண்டும், வந்தவழி சொல்ல வேண்டும், வந்தவழி சொல்ல வேண்டும்.
ஏய்
கொடியனோ கொடியனே.
சைலண்ட். ஆ என்ன?
யாரு, எந்த ஊரு, எங்கிருந்து இங்க வந்திருக்கிற? தெற்கு திக்கல்லனா திசை மாறி வந்து விட்டாயா?
ஆ ஆ
வடக்கு திக்கல்லனோட வழி மாறி வந்து விட்டாயா?
சரி.
எந்த ஊரு, எந்த தேசம், எங்கிருந்து இங்க வந்த? வந்த விஷயத்தை சொல்லேண்டா.
ஆஹா. ஆ நான் தெற்கு தீ கல்லான் இல்ல, தெற்கு தீ தெற்கு தீ நான் தெற்கு தீ கல்லான் இல்ல. அடியே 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 பெண்களே.
அடே ஏன்னா அடியாடுடா.
ஏய் ஏய் ஆ எப்படி சபாஷ். மாமனை செய்த பலி மாமன அப்படிதான் மாமன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே. மாமனை செய்த பலி மாமன மாமன நல்லா ஒவ்வொரு விதமா ஒருத்தர் நடத்துறாங்க. நான் பலிக்கு பலி வாங்க வந்தேன். அடியே அடியே பெண்களா. முதல்ல பாட்டு ஆறு அடி ஆறு தான் இருக்கணும். நிறுத்து. ஆனா நான் தெக்குத்தி கல்ல இல்ல, தெக்குத்தி கள்ளம் கிடையாது. என் மாமனை செய்த பலி நான் பலிக்கு பலி வாங்க வந்தேன் நான் தெரியுமா?
மாமனா?
ஆமா.
டேய், உனக்கு யாரா மாமன்? நீ யாரு, எந்த ஊரு? அது சொல்லாத மாமங்கிற. எந்த ஊரா நீ?
ஆ பெண்ணே பெண்ணே ஆரவல்லி பெண்ணே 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 அடி பெண்ண பெண்ணே அரவல்லியே, அடியே அடியே ரட்டி பெண்களா. இதுதான் முதல்ல எடுத்துக்கணும். ஆ ஆடிக்கிட்டு முன்னாடி. டேய் ஆ டேய் மண்டபத்துல போடா, டேய் மண்டபத்துல போடா. பாரு. ஆ யாரடி ஆரவல்லி, யாரடி யாரடி டேய் ஆரவன் அடி யாரடி ஆரவல்லி, அடியே அடியே ரட்டி பெண்களா.
போடி, எங்க போறியா போடி.
டேய் வந்து நிக்கிறியா என்ன வெளில போறியா? நாங்க கெத்துக்கு வந்தோம்ல சாமி, மிரட்டாதீங்க, வந்துங்க. சரி அங்க போ. ஆ அப்படியா
சாமி பேரு? ஆ ரைட், நல்லா இரு.
ஆ மாறிடு மாறிடு. டேய் நண்பா நல்லா கேளுடா. பின்னாடி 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 பாருங்க. ஆ அப்படி
வள்ளி பேர சொன்னா
சபாஷ் சபாஷ். ஏய் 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 பார்க்கலாமா? ஏய்
எல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு.
ஆ யாராடி சூரவல்லி, யாராடி ஆடி யாராடி ஆடி யாராடி சூரவல்லி, அடியே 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 ரட்டி பெண்களா. ஆ போங்க.
சூரவல்லி நான் தாண்டா,
சூரவல்லி
நான் தாண்டா,
சூரவல்லி
அடே நான் தாண்டா சூரவல்லி. அடே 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 பொடியனே, அடே மடியனே.
பார்த்தாயா? ஏய் பாத்தியா? டேய் வராங்க. என்ன சொல்றாங்க? கிட்ட வாடா.
யாரடி வீரவல்லி, யாரடி யாரடி அடி யாரடி வீரவல்லி, அடியே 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 கண்டார ஓலி. ஏய் ஏய் அப்படி கத்திட்டு குளிச்சு விடுவோம் அப்படியே.
ஏய் ஏய்
ஏய் ஆ வீரவல்லி பாடு, வீரவல்லி
நான் தாண்டா வீரவல்லி, நான் தாண்டா நானே தாண்டா நான் தாண்டா வீரவல்லி.
அப்படி வீரவல்லி.
அரியனே போடா சிறுவனே.
ஏய்
ஆ போ நினைச்சுப்பா. அப்படி சபாஷ் சபாஷ்.
அப்படி
சூரவல்லி பேர சொன்னா சூரவல்லி சூரவல்லி
அதே தான்
சூரவல்லி பேர சொன்னா
ஓடியா சாமி.
ஓஹோ, அப்படியா?
ஆ ஆ சபாஷ். ஏய் சபாஷ்.
அப்படி
நான் பொண்டாட்டி இல்லாத சந்தையில கண்டாரு ஓட்டுற மாதிரி எப்படி
யாரடி செக்கமதி, யாரடி செக்கம்மா, அடி யாரடி பகவதி, அடியே அடியே ஆரவல்லி சூரவல்லி.
ஏய் ஏய் ஏய்
இப்ப பாரு, இப்ப நைனா போவான் பாரு. இப்ப மாமன செய்த பலி, மாமனே மாமனே நான் பலிக்கு பலி வாங்க வந்தேன்.
ஓஹோ,
யானை குட்டினாட்டம்.
இந்த பாட்டு பாடு.
போடு.
நான் தான் நான் தான் பொய்யார வள்ளி, நான் தான் நான் தான் நான் தான் பொய்யார வள்ளி.
யார கூப்பிட்டா அண்ணன் மாத்தி விடுறதுல
அட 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 பொரியனே பொரியனே.
போடு.
ஏய் ஏய்
ஏய்
குளிஞ்சு போயிடு அப்படியே. ஏய்
மகாராஜா தான் பண்ண.
ஆரவல்லி ஆரவல்லி நான் அக்கா தங்க ஏழு பேரு
சூரவல்லி சூரவல்லி. ஏய்
ஏய் ஏய்
ஆ போர் மன்ன தொட்டாடுத்த போர் மன்ன போர் மன்ன நான் புடி குத்தி அள்ளி முத்து
அக்கா
அடியே அடியே ஆரவல்லி சூரவல்லி ஒய்யாரவல்லி. ஏய் ஏய்
ஏய், அங்கேயே தவறி ஐயோ,
மறைக்காத மறைக்காத.
ஆ நான் கேக்குறேன் நான் கேக்குறேன்.
என்ன சொன்ன?
வாங்கி மண்டை மேலே போடுறான்.
இதுல யாரு ஆரவல்லி,
என்ன நான் தாண்டா ஆரவல்லி, நான் தாண்டா சூரவல்லி,
யாரு சூரவல்லி, யாரு ஒய்யாரவல்லி,
ஏய், நான் தாண்டா வய்யாரவல்லி. என்னடா
யாரு நடுநவல்லி?
நான் தாண்டா வீரவல்லி.
ஓ,
அக்கா?
டேய்
ஆரவல்லி சூரவல்லி ஒய்யாரவல்லி நடுநவல்லி செக்கம்மா பதவதி ஏழு பெண்கள்.
ஆமா,
சட்டை விசாரிக்கிறியே, நீ யாருடா?
ஆ அப்படி கேளு.
யாரா நீ ரவுண்டு பையன் வந்துட்டு
ஓஹோ, நான் யாருன்னு
ஏடா இவ்வளவு நின்னுகிட்டு நீ
டேய்,
கேக்குறியா?
யாருடா?
யாரான்ற?
நான் எந்த ஊரு, நான் எந்த தேசனா கேக்குறேன்?
ஆமா ஆமா,
சொல்றா மகன்.
ஆகட்டும் ஆட்டு.
சொல்றா பாக்கலாம். மாலா நீ யாரா?